METRO T N news channel நேயர்களுக்கு வணக்கம். பாஜக விஜய் இடையே எந்த பிரச்சனையும் இல்லை சொல்வது எச்.ராஜா! இதுதான் மேட்டராம். பாஜகவுக்கும் விஜய்க்கும் இடையே எந்த பிரச்சனையும் இல்லை என்று அக்கட்சியின் மூத்த தலைவர் எச்.ராஜா தெரிவித்துள்ளார். அதேபோல ஜனநாயகன் படத்தை வைத்து திமுகவும் காங்கிரஸ் கட்சியும் அரசியல் செய்வதாகவும் மத்திய அரசுக்கும் இதற்கும் எவ்வித சம்பந்தமும் கிடையாது என்று பாஜக மாநில செய்தி தொடர்பாளர் ஏ என் எஸ் பிரசாத் கூறியுள்ளார். விஜய் நடித்துள்ள ஜனநாயகன் திரைப்படத்தில் மத உணர்வை புண்படுத்தும் காட்சிகள் இடம்பெற்றிருப்பதாகவும் அதனை நீக்க வேண்டும் என்றும் தணிக்கை குழு உறுப்பினர் புகார் அளித்தார். இதனால் ஜனநாயகன் திரைப்படம் மறு தணிக்கைக்கு அனுப்பப்பட்டுள்ளது. இதனையடுத்து இன்று ஜனவரி ஒன்பதாம் தேதி ஜனநாயகன் படம் ரிலீஸ் செய்யப்படவில்லை. இது தொடர்பாக சென்னை ஹைகோர்ட்டில் வழக்கு தொடரப்பட்ட நிலையில் தணிக்கை சான்றிதழ் வழங்க தனி நீதிபதி உத்தரவிட்டார். இதனை எதிர்த்து சென்சார் போர்டு அப்பீல் செய்த நிலையில் தனி நீதிபதி உத்தரவுக்கு தடை விதித்துள்ளது தலைமை நீதிபதி அமர்வு. மேலும் ஜனநாயகன் பட வழக்கை ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு ஒத்திவைத்து சென்னை ஹைகோர்ட் தலைமை நீதிபதி அமர்வு உத்தரவிட்டுள்ளது. இதனால் பொங்கலுக்கு ஜனநாயகன் ரிலீஸ் ஆகவில்லை. ஜனநாயகன் படம் தொடர்பாக அரசியல் அரங்கிலும் விவாதங்கள் எழுந்துள்ளன. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் இன்று செய்தியாளர்களை சந்தித்து பேசிய பாஜக மூத்த தலைவர் எச்.ராஜா, ஜனநாயகன் திரைப்பட சர்ச்சையை பொறுத்தவரை திரைப்படத்தில் விதிமுறைகளை மீறிய காட்சிகள் இருந்தால் அவற்றை சரி செய்ய தணிக்கை குழு கூறுவது வழக்கமானதுதான். ராணுவம் தொடர்பான காட்சிகள் இருந்தால் உள்துறை அமைச்சகத்திடம் அனுமதி பெற வேண்டும் என்ற விதி உள்ளது. தணிக்கை குழு சுட்டிக்காட்டிய தவறை சரி செய்து அனுப்பினாலே திரைப்படத்திற்கு சான்றிதழ் கிடைத்துவிடும். ஜனநாயகன் திரைப்படத்துக்கான தணிக்கை சான்று விவகாரத்தில் அதற்கும் பாஜகவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. பாஜகவுக்கும் விஜய்க்கும் இடையே எந்த பிரச்சனையும் இல்லை. திருப்பரங்குன்றம் தீர்ப்புக்கு எதிராக மேல்முறையீடு செய்வது போன்று ஜனநாயகன் திரைப்பட சான்று விவகாரத்திலும் மேல்முறையீடு செய்ய தணிக்கை துறைக்கு வாய்ப்புள்ளது. எதை தின்றால் பித்தம் தெளியும் என்ற நிலையில்தான் காங்கிரஸ் உள்ளது. அதனால் ஜனநாயகன் திரைப்படத்துக்கு ஆதரவாக கருத்து தெரிவித்து திமுகவிடமிருந்து கூடுதல் சீட் வாங்க நினைக்கின்றனர். தமிழகத்தில் அனுமதி கிடைத்த திரைப்படங்களை கூட திரையிட முடியவில்லை. ஆளுங்கட்சியின் முதல் குடும்பத்தின் தயவின்றி தமிழகத்தில் திரைப்படங்களை வெளியிட முடியாத சூழல் உள்ளது. தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைந்ததும் அவர்களிடமிருந்து திரையுலகம் விடுவிக்கப்படும். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த பராசக்தி தான் எனக்கு தெரியும். புதிய பராசக்தி யார் என்றே எனக்கு தெரியாது. இந்தியை எதிர்ப்பவர்கள் முதல் குடும்பம். அமைச்சர்கள் நடத்தும் பள்ளிகள் முன் போராட்டம் நடத்தலாமே. இந்தி எதிர்ப்பு என்பது செத்துப்போன குதிரை. அதை சாட்டையால் அடித்து எழுப்ப நினைப்பது என்பது வீண் வேலை என தெரிவித்துள்ளார். இந்த விவகாரத்துக்கும் மத்திய அரசுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. திரைப்படத்துறையில் அரசியல் செய்ய வேண்டிய அவசியம் பாஜகவுக்கு இல்லை. ஆனால் வரவிருக்கும் தேர்தலை மனதில் வைத்து மக்களை திசை திருப்புவதற்காக திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட இந்தியா கூட்டணி கட்சிகள் திட்டமிட்டு மத்திய அரசுக்கு எதிராக அவதூறு பரப்பி வருகின்றன. உண்மையை உணர்ந்து நடிகர் விஜய் தரப்பினர் இந்த விவகாரத்தில் அரசியல் செய்ய முயலக்கூடாது. ஜனநாயகன் திரைப்படம் விரைவில் வெளியாகி வெற்றி பெற வேண்டும் என்பதே எங்கள் விருப்பம் என தெரிவித்துள்ளார்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள METRO TN NEWS சேனலை ஃபாலோ பண்ணுங்க.